அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அது உங்கள் சுய ஜாதகங்கள் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அதில் ரொம்ப முக்கியமானது உங்களுடைய பிறந்த தேதியில் இருக்கக்கூடிய, பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு பார்க்கக்கூடிய பலன்கள் தான் ரொம்ப ரொம்ப கரெக்டான பலன்கள். அது it's called birth time rectification சொல்லுவோம். நிறையா ஜாதகங்கள், அதாவது நூறு ஜாதகம் பார்த்தோம்னா அப்ராக்சிமேட்டாக எண்பது ஜாதகங்களில் அந்த டைம் ஆஃப் பர்த்துங்க டைம் ஆஃப் பர்த்துங்கிறது கண்டிப்பாக பிரச்சனையாக இருக்குது. அதாவது அப்ராக்சிமேட்டாக ஒம்பது அஞ்சுக்கு பிறந்தோன்னா ஒம்பது அஞ்சுக்கு ரெண்டு மணிக்கு பிறந்தோன்னா ரெண்டு மணிக்கு பிறந்தக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. ஒன்று ஒன்று ஐம்பத்தொம்போதுக்கு பிறக்கணும், இல்லை ஒன்று ஐம்பத்தெட்டுக்கு பிறக்கணும், இல்லை ரெண்டு ஒன்றுக்கு பிறக்கணும். அதை வந்து நம்ம உங்களுடைய ஈவெண்ட்ஸ், லைஃப் ஈவெண்ட்ஸை ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் நான் கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கு பதில் உங்களுக்கு எஸ்ன்னு வந்ததுன்னா நான் தகுந்த மாதிரி தான் மாற்றுவேன். ஸோ the basically வந்து லைஃப் ஈவெண்ட்ஸை வச்சு நம்ம மேட்ச் பண்ணுவது தான் உங்களுடைய கரெக்டான டைமிங்கு தெரியும். அந்த டைமிங் கண்டுபிடிச்சாச்சுன்னா மோஸ்ட்லி உங்களுடைய பர்த் சார்ட்டுங்கிறது சீல் பண்ண மாதிரி. அதுக்கப்புறம் என்ன கேள்வி கேட்டாலும் அதில் ரொம்ப கரெக்டாக பதில் சொல்ல முடியும்.
இன்றைய நாள் ஏப்ரல் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, சோபக்கிருத்து வருடம் பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் திருநாள், சதய நட்சத்திரம், கும்ப ராசி, துவாதசி திதி, கடக ராசி அல்லது கடக லக்னம், பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுறது மன நிம்மதியை கொடுக்கும். சதய நட்சத்திரம்னா அண்டர் ரேடார் இப்போ அவ்வளோ எக்ஸ்ட்ரீம் டென்ஷன் ப்ரெஷர். ஏன்னா சனி செவ்வாய் சந்திரன் எல்லாமே வந்து சதய நட்சத்திரத்தில் தான் கிராஸ் ஆகிட்டு இருக்கு. சதய நட்சத்திரம்னா ராகுவுடைய நட்சத்திரம். ஆனால் ராகு பார்த்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார். ஸோ பேசிக்லி ரெண்டு முனைகளில் போட்டிங்கிற மாதிரி இரண்டு விதமான டார்ச்சருங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இந்த நாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பாராத தனப்பிராப்தம், மூத்தவங்க மூலியமாக நிறைய சங்கடங்கள், டென்ஷன், ப்ரெஷர் கொடுக்கும். உப்பு நிறையா உருவாகும். நிறையா எதிர்பாராத பண வரவுகள் கொடுத்தாலுமே ஏதோ ஒரு சங்கடம், ஏதோ ஒரு ப்ரெஷருங்கிற நாள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மூத்தவங்களுடைய உடம்புல கவனமாக இருக்கணும். கால் முட்டி கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாள். ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வயலட் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நாள் வேலைகளில் ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரச்சனை ஆகும். செய்ய வேண்டிய காரியத்தை ரெண்டு ரெண்டு முறை செய்ய வேண்டியதாக இருக்கும். ஒருத்தனை நம்பி வேலை ஒப்படைச்சிங்கன்னா அவ்வளோ டென்ஷன் ப்ரெஷர் கொடுத்துருவானுங்க. சண்டை இல்லாமல் சட்டை கிழியாமல் எதுவுமே நடக்காதுங்கிற அளவுக்கு டென்ஷன் கொடுக்கும். வீட்லேயும் சரி ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் மாமியார்கிட்டலாம் ரொம்ப கவனமாக பேசுறது நல்லது. அதுவும் தீ இந்த மாதிரி விஷயங்கள்லாம், ஹீட்டான விஷயங்கள்லாம் ஹேண்டில் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா விஷயங்களையுமே சக்ஸஸ் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. இந்த மாதிரி நாட்கள் நாட்களில் கொஞ்சம் கோபதாபங்களை தவிர்ப்பது நல்லது. பிரயாணங்களில் பிரச்சனை, ஒரு சில பேருக்கு இடுப்பு புட்டம் ஆசிரமாயு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் கொடுக்கலாம். பயணங்களில் தடைகள் ஏற்படலாம். டயர் மாற்றுற மாதிரி, இல்லைன்னா ரொம்ப முக்கியமாக மெக்கானிக்கல் பார்ட் ஏதாவது மாற்றுற மாதிரி வரும், காருக்கோ இல்லை டூ வீலருக்கோ இந்த மாதிரி. பெரியவங்களுடைய உடல்நிலைகளில் கவனம் காட்ட வேண்டிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பொதுவாகவே எல்லாத்துலேயுமே சக்ஸஸ், எல்லாத்துலேயுமே மேன்மை கொடுக்கும். அவசரப்பட்டு எந்த விஷயத்தையும் பண்ணிடக்கூடாது. அடிவயிறு உஷ்ணம் ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் கவனமாக செல்லக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் குங்குமம் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வாழ்க்கை துணையோட பிரச்சனை வேண்டாம். வாழ்க்கை துணையுடைய உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். எக்ஸ்ட்ரீம் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவோம்னா அது உங்கள் வாழ்க்கை துணைக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய வயிற்று பகுதிகளில் சில பிரச்சனைகள் கொடுக்கும். நீங்கள் பார்க்கக்கூடிய மனுஷால் மூலியமாக சில சங்கடங்கள் ஏற்படக்கூடிய, அசௌகரியங்கள் ஏற்படக்கூடிய நாள், கவனம் காவது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே சக்ஸஸ், எல்லாத்துலேயுமே பெரிய அளவுக்கு ஏற்றங்கள் கொடுக்கும். விட்டு கொடுக்காம எல்லா விஷயமே முடிப்பீங்க. எப்போ பாரும் சண்டை, டவுட்டிங் நேச்சர் அதிகரிக்கக்கூடிய நாள். இந்த மாதிரி நாட்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அவசர அவசர அவசரமாக ஒரு விஷயத்தை பண்ணணுங்கிற ஒரு ப்ரெஷர் இருக்கும். பட் எல்லாத்துலேயுமே பெரிய ஒரு பாதிப்புன்னெலாம் சொல்கிற மாதிரி இல்லை, தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது செஸ்ட் பகுதிகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த நாள் குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சூடு, உடம்பு ஹீட் ஆகிறது, ரேஷஸ்ஸு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். ஆனால் எதிர்பாராத லாபங்கள், எதிர்பாராத பதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானம் சொல்கிறது கெடுறது. அதனால் வீடு, மனை, வாகனங்களில் தேவையில்லாத பிரச்சனை, கதவு ஜன்னலுக்குள்ளே கை வைக்கக்கூடாது, வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். நிறைய பேர் வீடு ஆரம்பிக்கிறது, நிலம் ஆரம்பிக்கிறது, நிலம் வாங்குறது, புதுசாக மெஷின் வாங்குறது, புதுசாக ஏதாவது வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஹீட்ரு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. கேஸ் ஸ்டவ், சிலிண்டர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாற்றக்கூடிய நாள். உங்கள் பிளான்ஸு ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க. ரொம்ப முக்கியமாக உங்களுடைய ரத்த பந்த உறவுகளில் சித்தி, பெரியம்மா, பாட்டி இந்த மாதிரி யாராக இருந்தாங்கன்னா அவங்க உடல்நிலை கவனம் கவனமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செலவுகள் அப்படின்னு பார்த்தோன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா வம்பா போச்சு, இவ்வளோ செலவாகுதே அப்படின்னு ஒரே ஃபீலிங்கில் இருப்பீங்க. ஆனால் பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி நாட்களில் கொஞ்சம் கோபதாபங்களை தவிர்ப்பது, செலவுகளை கம்மி பண்ணுறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம் எண்ணங்கள் அதிகரிக்கும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் இடுப்பு புட்டம் ஆசனவாயு, கழுத்து பகுதிகளில் சில பிரச்சனைகள் கொடுக்கலாம். சில பேருக்கு தொண்டை பிரச்சனை கொடுக்கும். நம்பி ஒரு காரியத்தை இறங்கும் பொழுது அந்த நம்பக்கூடிய காரியங்கள் லேட்டாகும், இல்லை தள்ளி போகிறது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பேச்சில் கவனம் தேவை. குடும்பத்தில் தேவையில்லாத சலசலப்புகள், டென்ஷன், ப்ரெஷர் கொடுக்கும். எதிர்பார்க்கக்கூடிய பணவரவுகள் சரியாக வராமல் இருக்கலாம். நிறைய விஷயங்களில் சின்ன டென்ஷனாக இருந்தாலும் சரி, அதை வந்து உட்காந்து பேசிக்கிறது நல்லது. இல்லைன்னா பேசாமையே விடுறது நல்லது. இந்த மாதிரி நாட்களில் பேச்சே பெரிய பிரச்சனை ஆகிடும். அமைதியாக இருப்பது நன்றது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செம்ம டென்ஷன், ப்ரெஷர், வாக்குவாதங்கள், சண்டை, தலையில் அடிபடுறது. நிறைய பேருக்கு வந்து டகடகன்னு கீழே இறங்கும் பொழுது தெரியாமல் தலையில் அடிபட்டுரும். அதெல்லாம் பார்த்துக்கணும். எது எது எங்கே இருக்கீங்க, என்ன ஏதுன்னு பார்த்துக்கிறது நல்லது. கோபதாபங்களை அவர் அறவே தவிர்ப்பது நல்லது. சின்ன விஷயமா இருந்தாலும் பொறுத்து போகணும். ரொம்ப சென்சிட்டிவாக ஃபீல் பண்ணுவீங்க. வைத்தீஸ்வரன் வழிபாடு, வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் கால், பாதம், முட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். நண்பர்களை நம்பவே நம்பாதீங்க. தண்டமாக பணம் விரயமாகலாம்.
புது இன்வெஸ்ட்மெண்ட் போடணும்னு எண்ணம் வரும். ஆனால் உங்கள் டைம் தசாபுதிகள் எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. மூத்தவங்க மூலியமாக இன்றைய நாள் சில பிரச்சனைகள் வரும். அனாவசியமான செலவுகள், நைட் நேரம் தூங்க முடியாமல் காலில் எரியும், இல்லை கால் பாதம் வலி, காலில் சராய்ப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பத்ரகாளியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். இதனால் யாருக்கு பேசிக்கலாக நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆவரேஜாக இருக்குது, பிலோ ஆவரேஜ்னே சொல்லலாம். அத்தனை பேருமே குலதெய்வத்துக்கு பிரார்த்தனை பண்ணுங்கள். குலதெய்வம் மாதிரி உங்களுக்கு பக்கத்தில் நின்று ஒரு விஷயத்தை நல்லபடியாக அவங்கள வந்து சேஃப்கார்ட் பண்ண வேண்டிய இது எதுவுமே கிடையாது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டா போதும், நல்லா இருப்பீங்க. அனைவருக்கும் இந்த நாள் எல்லாமே நல்லபடியாக இருக்க, ஆரோக்கியம் மேம்பட, நல்ல சிந்தனைகள் மேலோங்க அத்தனை பேருக்குமே இந்த நாள் நான் எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினா பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோணகன் வந்த ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தில பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.